நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோங்கன்னா, கத்திரிக்காய் தோட்டத்தை பற்றி விரிவாக நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோங்க. ஒரு 7 நிமிஷம் வீடியோ நான் வீடியோ போடலான்னு இருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் எல்லாருமே. அதோட லாஸ்ட்டில் வந்து வீடியோ எப்படி இருக்குது என்னென்னு மறக்காமல் அப்படியே கமெண்டில் சொல்லிடுங்க. இதுதான் நம்ம வந்து கத்திரிக்காய் தோட்டம். கத்திரிக்காய் நாற்றோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்ரனு. இப்போ வந்து நல்லா பூ பிஞ்சு வந்து நல்லாவே எடுத்துருக்கு. நாம் வந்து பார் அமைக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா விலையும் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. விலையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாகவே விலையும் ஏறலை. அதனால் நம்ம பார் அமைக்காமல் அப்படியே சொட்டு நீர் மூலியமாகவே தண்ணியும் விட்டுட்டு இருக்குங்க. ரேட்டு கீரு ஏறின மாதிரி விலை ஏறுற மாதிரி தெரிஞ்சுன்னா நம்ம பார் அமைச்சிக்கலாம் அப்படின்னு. ஆனால் 1 2 வந்து பூ பிஞ்சு வச்சுருக்கு. சரி, இதுக்கு மேலே நம்ம வந்து இது எப்படி நடவு செஞ்சுங்க, எத்தனை அடியில் பண்ணணும், செடிக்கு செடி எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு விரிவாக நம்ம வந்து பார்க்கலாம். 5 அடிக்கு அகலம். செடிக்கு செடிக்கு வந்து நம்ம வந்து 2க்கு 2 வச்சிங்கனாலும் கரெக்டாக இருக்கும். இல்லைனா 1.5க்கு 1.5 வச்சாலையும் செடிக்கு செடி வச்சாலையும் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு அரை ஏக்கரா வந்து நடவு செஞ்சுருக்குங்க சிம்ரனு. சிம்ரனுன்னா பச்சை கலர் வந்து கத்திரிக்காய். இதே மாதிரி செடி வந்து நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் நாம் வந்து ஒரு எவ்வளோ நாள் சொல்கிறதுனா ஒரு 6 to 7 நாள் ஆயிடுச்சுன்னா வேருக்கு வந்து நம்ம செடி இழப்பை தடுக்கிறதுக்கு வந்து வேருக்கு வந்து கோல்டுன்னு வந்து மருந்து ஒன்று விட்டுங்க. அதுக்கப்புறம் செடி வந்து இழப்பு வந்து அவ்வளோவா ஏற்படலை. செடி இழப்புன்றதே நம்ம வந்து இன்னும் பார்க்கல. அதனால் நல்லாவே இருக்குது. நம்ம ஒரு 7-8 நாள் ஆனாவே செடிக்கு வந்து மருந்து வெட்டுறது வந்து ரொம்ப பெட்ரு. அடுத்து வந்து செடிக்கு சென்டரில் வந்து களை வந்து இருந்துச்சு. அதை வந்து நான் பவர் வீடரை வச்சு நல்லாவே எடுத்து களைலாம் 2-3 முறை எடுத்து விட்டுட்டேன். செடி ஓரம் இருக்கிறத வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களே வந்து எடுத்துட்டேங்க. அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா செடிக்கு வந்து ஒரு மருந்து அடிச்சுங்க. பூ பிஞ்சு எடுக்கிற போது பூ எடுத்தோடனே மருந்து ஒன்று அடிச்சிட்டேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பூ கருகாமல் இருக்கிறதுக்கு பூவில் வந்து பேன் அடிச்சிடும், இலையில வந்து ஓட்டை ஓட்டையாக வந்துடும். அதனால் மருந்து ஒன்று அடிச்சிருச்சு. அடுத்து வந்து நம்ம தினமும் மார்னிங்கும் ஈவினிங்கும் வந்து நம்ம தண்ணி போட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் போட்டு விட்டாங்கன்னா செடி வந்து நல்லாவே இருக்கும். நல்லா செடி வந்து செழிப்பாகவே இருக்கும். இப்போ வீடியோவில் பார்த்தாவே தெரியும் செடி வந்து எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு. ஆனால் நம்ம வந்து கால்வாய் மூலிமா வந்து பாய்க்கிறது வந்து ரொம்ப பெட்ரு தான். கால்வாய் மூலமாக வந்து நம்ம பாய்ச்சிருந்தாங்கன்னா செடி வந்து இன்னும் நல்லா பெருசாகவே இருந்திருக்கும். அதனால் நான் வந்து கால்வாய் மூலிமா பாய்க்கலான்னு தான் பிளான் போட்டு இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் விலை வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால கால்வாய் மூலிமா வந்து பாய்க்கிறத நான் அப்படியே விட்டுட்டேங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாகவே எந்த காய்கறிகளோட விலையுமே வந்து ஏறலை. என்ன பண்ணுறதுன்னு விவசாயிகளோட நிலைமை இதுதான், உங்களுக்கு புரியும். பூ வந்து நல்லாவே இது வந்து எப்படின்னா ஒரு நம்ம அந்த துருவா வந்து ப்ளூ கலர் கத்திரிக்காய்க்கும் இதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் வரும். ரேட்டு விற்கிற போது வந்து இது வந்து ஒரு 5 டன்னாக இருக்குதுன்னு வச்சிங்கன்னா ப்ளூ கத்திரிக்காய் வந்து ஒரு 2.5 டன்னு 3 டன்னு தான் இருக்கும். அது வந்து நம்மளுக்கு 2 டன்னு 3 டன்னு டிஃப்ரெண்ட் வந்து வித்தியாசம் வரும். அதனால் வந்து தான் நான் இது வந்து சிம்ரனை சூஸ் பண்ணி நட்டுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ரேட் இருக்கிற போது வந்து சிம்ரன் வந்து நம்மளுக்கு நல்லா விளைச்சல் நல்லா தந்துடும். ரேட்டு இருக்கிற போது வந்துச்சுன்னா நல்லாவே வந்துடும். இப்போ வந்து நம்ம அப்படியே சொட்டு நீர் மூலிமா கேட் வால் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது தான் போட்டுருக்குங்க. ஒவ்வொரு கழனிக்கும் நம்ம ஒரு 50 50 கேட் வால் அந்த மாதிரினா கூட நம்ம பார்த்து பார்த்து எண்ணிக்கலாம். ஆன் பண்ணி வச்சுக்கலாம், ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அப்படியே சொட்டு நீர் போட்டு விட்டு மற்ற ஒர்க்கங்கள்லாம் அப்படியே பார்க்கலாம். பக்கத்து காலனி வந்து எருவு வந்து டிராக்டர் நம்மளதே புதுசாக வாங்கிட்டு இருக்குங்க சோனாலிகா. அது மூலியமாகவே எருவெலாம் கொட்டி விட்டுட்டுங்க. டிராக்டரில் அப்படியே எடுத்துகிட்டு வந்து கொட்டிட்டுங்க. எருவு இறச்சி அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு ஃபார்மிங்க்கு அதை வந்து தயார் பண்ணணும். என்ன ஃபார்மிங் வைக்கிறதுன்னு இப்போதைக்கு வந்து தண்ணி இல்லை கிணத்துல. இந்த இருக்கிற கத்திரிக்காய் செடிக்கே தண்ணி கொஞ்சம் ரொம்ப டிமாண்டாக இருக்குது. அதனால் அதை வந்து அப்படியே வச்சுருக்கு. என்ன பண்ணலான்னு கத்திரிக்காய் வந்து காய் வந்து நல்லாவே இருக்குது, கலரும் வந்து நல்லாவே இருக்குது. ஆனால் இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை இல்லைங்களா? அதனால் அதை வந்து இன்னும் பண்ண முடியாது. அது வந்து சொத்தை காய் அப்படிங்கிறன பார்க்காதீங்க, சொத்தை மாதிரி இருந்துச்சு. அதுதான் செடி வந்து நல்லா செழிப்பாகவே இருக்குது. சென்டரில் வந்து நம்ம களை வராமல் பார்த்துக்கிறது வந்து ரொம்ப பெட்ரு. நான் எப்பயுமே ஒரு நார்மலாக சின்ன சின்ன சிறு சிறுசாக பில்லு இருந்தாவே பவர் வீடரை வச்சுருக்கேங்க. அந்த பவர் வீடரை எடுத்து நம்ம ஒர்க் இல்லாத போது எடுத்து களையெல்லாம் எடுத்து விட்டுட்டாங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக ஒர்க்கை வைக்காது. செடியும் வந்து நல்லாவே இருக்கும். இது என்ன ஒன்றுன்னா களிய மண் இருந்திருந்தால் கொஞ்சம் ஈரப்பதம் தாக்கு பிடிச்சிருக்கும். இது வந்து கொல்லை மண்ணுன்றதுனால ஈரப்பதம் வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், எப்படி இருக்குது என்னான்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் வந்து யூடியூப்பில் வந்து 7000 சப்ஸ்கிரைப் வந்து பக்கத்தில் இருக்குது. அதனால் எல்லா யூடியூப்பில் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கான், நம்ம Thagadur vivasaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் இனிமேல் முழுசாக பார்க்கணுன்னா நம்ம Thagadur vivasaya சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. நான் போடக்கூடிய வீடியோ வந்து அடுத்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும் தொடர்ந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். அரை ஏக்கராவுக்கு சிம்ரன் நாற்று வந்து சென்ட்டு இருக்குங்க. அடுத்து மேலே எதனா தகவல் தெரியணுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, சொல்கிறேன். கத்திரிக்காய் செடியை பற்றியும் பீன்ஸை பற்றியும், பீன்ஸ் நம்ம நடவு செஞ்சுருந்தேங்க. அது வந்து அடுத்து நம்ம பீன்ஸ் நடவு செய்கிற போது அதை பற்றி தெளிவாக ஒரு வீடியோ வந்து போட்டுடலாம். நன்றி, வணக்கம்.